வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஸ்ரீ ஆண்டாள் அருளிய திருப்பாவை மார்கழி மாதம் 13வது நாள் பாடல். பாவையை நோக்க வேண்டாமா பாவையாய் எழுந்திரு. புள்ளின்வாய் கீண்டனை பொல்லா அரக்கனை கிள்ளி கிளந்தனை கீர்த்திமை பாடி போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம் புக்கார். வெள்ளி எழுந்து வேழன் உறங்கிற்று. புள்ளும் சிலம்பனைக்கான் போதரை கண்ணினியாய் குள்ளக் குளிர குடிந்து நீராடாதே. பள்ளி கிடத்தையோ பாவை நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோ எம்பாவா என்று ஆண்டாள் நாயகியாகிய கோதை நாயகி பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரம். புல்லுன்னா பறவை, கொக்காக வந்த பகாசுரன், பொல்லா அரக்கன் ராவணன், கீர்த்திமைனா பெருமை, பாவை களம் பாவை நோன்புக்கான இடம், வெள்ளி சுக்கிரன், வேழன் குரு, சிலம்பின ஒளி செய்தன, போது அரி மலரில் வண்டு போன்ற இந்த பாவையை நோக்க வேண்டாமா, பாவையாய் எழுந்திரு என்று மார்கழி மாதத்தில் ஆண்டாள் அவர்கள் பாடக்கூடிய அற்புதமான பாசுரம். கண்ணழகு படைத்த ஒரு பெண் இப்பாசுரத்தால் எழுப்பப்படுகிறார். விடிய காலை நிகழ்ச்சிகள் சிலவும் இந்த பாசுரத்தில் குறிப்பிடப்படுகின்றன, குறிக்கப்படுகின்றன. மலரிலே உள்ள வண்டுகள் போன்று அழகிய கண்களை உடையவளே, கொக்கு வேடத்திலே வந்து வாயை பிளந்து கண்ணனை விழுங்க எண்ணிய பகாசுரனை வாயை பிளந்து அழித்த கண்ணபிரான், கொடியவனான ராவணனது தலையை அறுத்து அழித்த ராமபிரான், இவர்களது வீர வரலாறை பாடிக்கொண்டு இளம் பெண்கள் எல்லோரும் பாவை நோன்புக்குரிய இடத்திற்கு எப்போதோ சென்று விட்டனர். வனத்தில் குருகோள் மறைந்து வானத்தில், வனத்தில் இல்ல வானத்தில் குருகோள் மறைந்து சுக்கிரன் உதயமாகிவிட்டான். பட்சிகள் வீதியெல்லாம் பறந்து சத்தமிடுகின்றன. இந்த மார்கழியில் விடியும் முன்னே உடல் நன்கு குளிரும்படி மடுவிலே குடைந்து நீராட வேண்டாமா? இன்னும் படுக்கையிலே சுருண்டு கிடக்கலாமா? ஒரு நல்ல நாளும் அதுவுமாக அப்படி என்ன உனக்கு தனி அனுபவம்? உன் மனதில் கள்ளத்தனத்தை விடுத்து எங்களோடு சேர்ந்து வா. போதும் அரி கண்ணினாய். இந்த கண்ணழகாலே கண்ணனை கவர்ந்தவள் இவள். நெடுங்கண் ராமன் அவன் அரவிந்த லோசன் தாமரை கண்ணன். போது, அந்த போதுன்னா மலர், அரி மலர்ன்னு சொல்லுவாங்க. அரின்னா மலரை போன்று, மான் போன்றுள்ள இந்த மிரள வைத்த கண்களை மலரிலே வண்டு இருத்தல் போன்று இவளது முக மலரில் கண்கள். இந்த போதைன்னு மலரை அபகரிக்கின்ற அழகிலே எனக்கு இணையா என சண்டையிடுகிற கண்கள். புள்ளின் வாய் கீண்டான். கண்ணன் தன்னை அழிக்க கோகுலத்தில் வளர்ந்து வருவதை அறிந்த கம்சன் அவனை அழிக்க பூதனை சகாடசூரன் ஆகியவரை அனுப்பி அவர்கள் வதைக்கப்பட்டதை அறிந்தும் பகாசூரனை அனுப்பினான். ஆணு வாயை பிளந்து பள்ளத்திலே மேவும் ஒரு கொக்கா வந்தான். அவன் அலகை பிளந்து கொன்றான் கண்ணன். இந்த அவனது வரலாற்றை பாடி வருகிறார்கள் ஆயர்குல பெண்கள். முதல் பாசுரத்துல ராம கதையை பாடினார்கள். முன் பாசுரத்துல ராமனுடைய கதையை பாடினார்கள். கண்ணன் ஊரிலே ராமன் கதையா என்று கேட்டவளும் படுத்திருக்கிறாள். நாங்கள் கண்ணன் கதையும் பாடுவோம், ராமன் கதையும் பாடுவோம், இருவரும் ஒருவர்தானே, ஸ்ரீமத் நாராயணனின் அவதாரங்கள் தானே இவர்கள் என்று பதில் சொல்வது போல கருத்து. பொல்லா அரக்கனை கிள்ளி கிளந்தனை கீர்த்திமை பாடி போய். அரக்கர்களில் எல்லோரும் பொல்லாதவர்கள் இல்லை, விபுடன் போன்ற நல்ல அரக்கனும் உண்டு என்று காட்ட பொல்லா அரக்கன் என்கிறார்கள். பொல்லாதவன் என்பது ராவணனுடைய தனி சிறப்பு. எல்லோரையும் அழச் செய்வான். முன்போல் ராவணன் என்பார் பெரியாழ்வார். அவனது 10 தலைகள் ஒவ்வொன்றாக அறுத்து கிள்ளி கிளைந்தான் ராமன். ராம ராமான யுத்தம் போல் பயங்கர யுத்தம் வேறு இல்லை. ஆனாலும் தங்களது தலைவன் புரிந்த போரை சொல்லும்போது அவளுக்கு இது கீரை செடியை கிள்ளி எறிவது போல என்கிறார். இங்கே கிள்ளி கிளைந்தான் என்பதால் பொல்லாத இரணையனை நகத்தால் கீறி அடித்த நரசிங்க பெருமானை குறிப்பதாகவும் கூறுவதுண்டு. அவனது அந்த நாராயணமான பெருமையை பாடி பரவுவது இவர்களது வழிநடைக்கு துணையானது. பிள்ளைகள் பாவை களம்புக்கார், உன்னை தவிர எல்லோரும் பாவை நோன்பு செய்யும் இடத்திற்கு போய்விட்டார்கள், நீதான் தாமதம் செய்கிறாய். வெள்ளி எழுந்து வேழன் உறங்கிற்று. சூரிய உதயத்துக்கு முன் வருவது சுக்கிர உதயம், அது குறிப்பிடப்படுகிறது. இது ஜோதிட சாஸ்திரப்படி குருவின் ஆட்சி முடிந்து சுக்கிரன் தலையெடுத்து காலத்தை குறிப்பதாய் கொண்டு பல நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் இது ஏற்படுவது என்றும் இந்த கோள்களின் குறிப்பை கொண்டு ஆண்டாள் காலத்தை தீர்மானிக்கலாம் என்றும் ஒரு கருத்து நிலவுகிறது. வெள்ளினா அந்த சுக்கிரன் பணம், வேழன்னா அறிவு. அறிவின் ஆட்சி முடிந்து பணத்தின் ஆட்சி தொடங்குவதாக குறிப்பதாக கொள்ளலாம். வியாழக்கிழமை முடிந்து வெள்ளிக்கிழமை தொடங்கிவிட்டது என்கிறார் ஒரு புது உரக்காரர். பொருத்தமாகவும் தெரிகிறது. புல்லும் சிலம்பினைக்கான் ஆறாவது பாசுரத்துல புல்லும் சிலம்பின் அப்படின்னு வருகிறது. அது கூட்டுக்குள்ளே ஒலித்தல், இது வெளியே பறந்து எங்கும் ஒளி செய்தல் என்ற நம்ம அந்த பாசுரத்துல அன்னை ஆண்டாள் அவர்கள் பாடக்கூடிய ஒரு அற்புதமான கருத்து தெரிவுமிக்க இந்த பாடல். இந்த பாடலை நம்ம உற்று நோக்கும் போது ஒரு உண்மை நமக்குள்ளாகவே தெரியுது. எப்படி ஆறாவது பாசுரத்துல அன்னை அவர்கள் பாடக்கூடிய இந்த வைபோகமான இந்த நிலையை இந்த பாசுரத்துல அன்னை அவர்கள் பாடுகிறார்கள். குள்ள குளிர குடிந்து நீர் ஆடாதே, நீர் மட்டம் அருமையான உயரம், கையாலே குணர்ந்து முகு என என்றெல்லாம் மாணிக்க வாசகர் பெருமான் போன்ற அடியார்கள் இந்த நீரோட்டத்திலே ஈடுபடுவார்கள். கள்ளம் தவிர்ந்து கலந்தாயலோ எம்பாவாய். அப்போ தனி அனுபவம் வைணவத்துக்கு புறம்பானது. தொண்டர் எல்லோரும் வாரீர், அடியார்கள் குழங்களை தவிர எந்த ஒரு அனுபவமும் தேவையில்லை. ஊருக்கெல்லாம் பெரிய விருந்து நடக்கையிலே தனி ஒருவன் அடுப்பு மூட்டி சமையல் செய்து கொண்டிருப்பதில் பொருள் இல்லை. அப்படி இந்த பாசுரத்துல தொண்டையாடு பொடியாழ்வார் ஒத்த ஒரே பெண் எழுப்பப்படுகிறாள் என்றும் சொல்வார்கள். என்ன ஒரு அற்புதமான பாசுரம் பாருங்க. புள்ளியின் அப்படின்னு சொல்ல சிலம்பனைக்கான் புல்லரியார் அப்ப இந்த தோட்டத்துல அப்படின்ற 6வது பாசுரத்துல அன்னை அவர்கள் பாடுறாங்க. இதே இந்த 13வது பாசுரத்துல புள்ளின் வாய் கீண்டனை பொல்லா அரக்கடன்றாங்க. அப்போ இறைவன் எப்படிப்பட்டவன், அவனுடைய திருமகிமைகள் எப்படிப்பட்டது, அவனுடைய ஆத்மா எப்படிப்பட்டது, அவனுடைய அந்த லீலைகள் எப்படிப்பட்டது என்பதை மனித சமுதாயத்திற்கு அன்னை ஆண்டாள் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரம் இந்த மார்கழி 13வது நாள் பாசுரம். இந்த பாசுரத்தை யார் படிக்கிறார்களோ, இந்த பாசுரத்தை யார் இசைக்கிறார்களோ, யார் இந்த பாசுரத்தை பேசுகிறார்களோ, யார் இந்த பாசுரத்தை சிந்திக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையிலே மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் அடைவார்கள். இந்த பிரபஞ்ச ரகசியங்களை உணர்ந்து கொள்ளக்கூடிய மனிதர்களாக மாறுவார்கள். இந்த மார்கழி மாதத்திலே நிலவுகிற அற்புதமான அந்த ஜீவகாந்த சக்தியை உணர்வார்கள் என்று சொல்லி உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்த்தி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று தெரிவித்து, இந்த அடியேன் ஏதாவது பிழையாக பேசியிருந்தால் மன்னித்தருளுங்கள், பொறுத்தருளுங்கள். இந்த பாசுரத்தில் ஏதாவது நல்ல கருத்துக்களை அடியேன் சொல்லியிருந்தால் அன்னை ஆண்டாளுக்கே போய் சேரும் என்று சொல்லி ஆண்டாள் திருவடியே சரணம்.